Iran Israel போர் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரு நாடுகளும் மூர்க்கத்தனமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்ற நிலைமையிலே எந்த நாடு ஜெயிக்கும் எந்த நாடு தோற்கும் என்ற நிலைமையை ஊகித்துக் கொள்ள முடியாத அளவுக்கு இருதரப்பும் மிகவும் கர்வத்தனமாகவும் மூர்க்கத்தனமாகவும் மோதிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். பலருக்கும் இருக்கின்ற கேள்விதான், ஒருவேளை ஈரான் இந்த யுத்தத்திலே தோற்றுவிடுமா, ஈரான் சரிந்து விடுமா, பாரசீக சாம்ராஜ்யம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஈரான் அப்படியே சரிந்து விழுந்து விடுமா என்று நமக்குள் பல கேள்விகள் எழுந்திருப்பதை நாம் அறிவோம். இதை நாம் எப்படி நோக்க வேண்டும் என்றால், வரலாறு நெடுகிலும் ஈரான் எப்படி இருந்திருக்கிறது என்ற ஒரு பார்வையை நாம் புரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கான விடையை இலகுவாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஈரான் மிக பல ஆண்டு வரலாற்றை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு. தற்பொழுது ஈரான் இஸ்லாமிய குடியரசு என்று அழைக்கப்படுகின்ற இந்த நாடு பாரசீக சாம்ராஜ்யம் என்றும் அழைக்கப்பட்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கொண்ட ஒரு நாடு என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டுக்கு எப்படி நீண்ட வரலாறு இருக்கிறதோ அதே போல இந்த நாட்டுக்கு எந்த நாடும் சந்தித்திராத மிக நீண்ட பட்டியலுடைய யுத்தமும் இந்த நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. சுமார் 2000 வருடங்களுக்கு முன்பு ஆரம்பித்த யுத்தம் சுமார் 200 யுத்தங்கள், மிகப்பெரிய யுத்தங்களை இந்த நாடு சந்தித்திருக்கிறது. 1975ஆம் ஆண்டு வரைக்கும், காலப்பகுதி வரைக்கும் தான் இந்த 200 யுத்தங்களும் நடந்தேறி இருக்கிறது என்றால் இந்த நாடு எந்த அளவு யுத்தத்தை சந்தித்திருக்கிறது என்பதை நீங்கள் ஊகித்து பாருங்கள். இந்த 200 யுத்தங்களுக்குள் சுருக்கமாக பிழிந்தெடுத்த ஒரு சில யுத்தங்கள் மிக உயிர் சேதங்களை ஏற்படுத்திய யுத்தங்களாக கருதப்படுகிறது. கிரீஸ் பெர்சியன் ஓ என்று கிறிஸ்துவுக்கு முன் 449களிலே ஆரம்பிக்கப்பட்ட யுத்தம் மிகப்பெரிய ஒரு யுத்தமாக உருவெடுத்திருக்கிறது. அதே போல ஆங்கிலோ பெர்சியன் வார் என்று சொல்வார்கள். ஆங்கிலோ பெர்சியன் வார் மிக பெரிய ஒரு யுத்தமாகவும் நடந்திருக்கிறது. 1856களிலிருந்து 1857 வரைக்குமான மிகப்பெரியதொரு யுத்தம். அதுக்கு பிறகு சமகாலத்திலே நடந்த ஈரான் ஈராக் யுத்தம் 1980 தொடக்கம் 89 வரையிலான யுத்தம். அதற்கு பிறகு அந்த நாடு நிம்மதியாக இருக்கவில்லை. எந்த நேரமும் பிராந்திய பிரச்சனைகளால் சூழப்பட்ட ஒரு நாடாகவும் மிகவும் டென்ஷனோடு இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் அந்த நாடு இருந்திருக்கிறது. அந்த நாட்டிலே பல கிளர்ச்சிகள் நடந்திருக்கிறது. ஆட்சி மாற்றங்களுக்காக, ஆட்சியாளர்களுக்கு எதிராக, எல்லை பிடிப்புகளுக்கு எதிராக, இப்படி நாட்டுக்குள்ளிருந்தே உள்நாட்டு பிரச்சனைகளுக்கு அந்த நாடு முகம் கொடுத்திருக்கிறது. ஆட்சியாளர்களை வெறுக்கும் பொழுதெல்லாம் மக்கள் வீதிக்கு இறங்கி பல கிளர்ச்சிகள் நடந்திருக்கிறது. தற்போதைய அதிபர் அதி உயர் ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் கூட அப்படி ஒரு கிளர்ச்சியால் வரப்பட்ட ஒரு அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்ட ஒருவர் தான்.
ஆகவே ஒரு காலத்திலே மொங்கோலியர்கள் அந்த நாட்டை கைப்பற்றுகின்ற பொழுது, வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவர்கள் கொன்ற மக்களின் தொகை 1 கோடிக்கும் 1.5 கோடிக்கும் இடைப்பட்ட மக்களை அந்த நாட்டிலே கொண்டிருக்கிறார்கள். சிறிது காலத்துக்கு பிறகு மீண்டும் மொங்கோலியர்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது மீண்டும் 70,000 பேர்களை ஒரு ஊரிலே கொண்டு குவித்திருக்கிறார்கள் என்ற வரலாற்றையும் பார்க்கின்றோம். ஆகவே உயிரிழப்பு என்பது அந்த நாட்டுக்கு, அதிலும் குறிப்பாக யுத்தத்தினால் உயிரிழந்தவர்களை பார்க்கும் பொழுது அது ஒன்றும் பொருட்டே அல்ல என்று அந்த மக்கள் மீண்டும் எழுந்து நிலைமையை சீர் செய்து கொண்டு அந்த பேரரசு என்ற அந்த சிம்மாசனத்திலே இருந்து கொண்டு கர்வமாக சென்று கொண்டிருக்கின்ற காட்சிகளை வரலாறு நெடுகிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஒருவேளை ஈரான் Israel யுத்தத்திலே Iran தோக்கப்படுமாக இருந்தாலும் கூட, அங்கு எத்தனை மக்கள் இறந்தாலும் கூட, வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அந்த மக்கள் துவண்டு போக மாட்டார்கள் என்றுதான் கடந்த வரலாறு எமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 1980களுக்கு பிறகு பல மேற்கத்தைய நாடுகளால் பொருளாதார தடை விதிக்கப்பட்டு அடிப்படையான பொருட்களை கூட வாங்கி கொள்ள முடியாத நிலைக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்ட அந்த நாடு தலை நிமிர்ந்து இன்றைக்கு Israel, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளை கர்ஜித்து கொண்டு வாயால் மட்டும் விலை பேசிக் கொண்டிருக்காமல் செயலாலும் தனது சக்தியை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நாடாக Iran மிளிர்ந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த போர்களும் உயிரிழப்புகளும் அவர்களுக்கு பொருட்டே இல்லை என்பதுதான் வரலாற்றிலிருந்து நாம் படிக்கக்கூடிய பாடம். ஆகவே இந்த போரிலே ஒருவேளை Iran விழுந்து விட்டாலும் கூட துணிந்தெழுவதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை இந்த 200க்கும் மேற்பட்ட யுத்தங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அந்த யுத்தங்கள் கற்றுத்தந்த பாடங்களை பார்க்கும் பொழுது Iran விழுந்து விடவில்லை. Iran என்பது அன்றைய ஒரு சாம்ராஜ்யம். அது இன்றும் அந்த சாம்ராஜ்யத்தை பாரசீகர் சாம்ராஜ்யமாக நிறுவுவதற்காக அதனுடைய அனைத்து வலைப்பின்னல்களையும் கச்சிதமாக செய்திருக்கிறது. அது தவறினால் கூட மீண்டும் எழுந்து நிற்கும் வல்லமை ஈரானுக்கு இருப்பதைத்தான் வரலாற்றிலிருந்து நாங்கள் பார்க்க முடியும். ஆகவே யுத்தங்கள் விரும்பத்தக்கதல்ல. யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும். உலகெங்கும் சமாதானம் நிலவ வேண்டும். அதற்கான பிரார்த்தனைகளை நாமும் செய்ய வேண்டும். யுத்தம் மூலமாக லாபம் பெறுவது ஆயுதங்களை விற்கக்கூடிய நாடுகள் மட்டும்தான் என்பதை உங்களோடு நினைவுபடுத்திக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.